கிரிக்கெட் விதிமுறைகளுக்கு அப்பாற்பட்டு அடிக்கப்பட்ட சிக்ஸர் நேற்றைய ஆட்டத்தில் வெடித்த மிகப்பெரிய சர்ச்சை. வீசியது ஒரே பந்து, அடிக்கப்பட்டதோ ஒரே ஷாட், பந்து விழுந்த இடமோ சிக்ஸர், ஆனால் விழுந்த பந்தின் எண்ணிக்கையோ 3 பந்துகள். குழம்பி போன நடுவர்கள். அடுத்து நடந்த சுவாரஸ்யம், அதாவது கடந்த சில நாட்களாக இந்தியா வெர்சஸ் பங்களாதேஷ் அணிகளுக்கு இடையேயான T20 warm up மேட்சுகள் நடைபெற்று வருகிறது. இந்த மாதம் இந்த இரு அணிகளுக்கு இடையே 3 T20 மற்றும் 2 டெஸ்ட் போட்டிகள் நடைபெற உள்ளது. ஆக அதற்காக இப்போதே இந்த இரு அணிகளும் வார்ம் அப் போட்டிகளில் பங்கேற்று வருகிறது. அப்படியாக நடைபெற்ற போட்டி ஒன்றில் நம்ம தமிழக வீரர் sai sudharsan வந்துட்டு ஒரு விசித்திரமான சம்பவத்தை செஞ்சு விட்டாப்லங்க. ஆமாங்க, கிரிக்கெட் வரலாற்றில் இதற்கு முன்பு இப்படி நடந்ததே கிடையாது என்று கூட சொல்லலாம். 1450வது வருட காலகட்டத்தில் முதல் முதலாக இந்த கிரிக்கெட் என்பது கண்டுபிடிக்கப்பட்டது. கிட்டத்தட்ட 570 வருடங்கள் ஆகிவிட்ட போதும் இதுவரை இப்படி ஒரு சம்பவம் மட்டும் நடைபெற்றதே கிடையாதுங்க. கிரிக்கெட் வரலாற்றில் பல அதிசயங்கள் நிகழ்ந்துள்ளது. உதாரணத்திற்கு கிரிக்கெட் தெரிந்த அனைவரிடமும் சென்று இந்த கேள்வியை கேட்டு பாருங்க. ஒரு நாள் தொடரில் அதிக விக்கெட்டுகள் எடுத்த வீரர் சேன் வார்னேவா அல்லது ஜெயசூர்யாவா என்று கேட்டால் நிறைய பேர் சேன் வார்னே என்றுதான் கூறுவார்கள். ஆனால் உண்மை என்னன்னா, ஒரு நாள் தொடரை பொறுத்தவரையில் சேன் வார்னே 293 விக்கெட்டுகளையும் ஜெயசூர்யா 323 விக்கெட்டுகளையும் வீழ்த்தியிருக்கிறார் என்பதுதான் உண்மையே. அதே போல கிரிக்கெட் வரலாற்றில் அனைத்து விதமான உலகக் கோப்பைகளையும் வென்று கிரிக்கெட்டில் எப்போதும் ஜாம்பவான் அணியாக இருக்கும் அணி எது என்று கேட்டால் பலருமே ஆஸ்திரேலியா அணி என்றுதான் சொல்லுவார்கள். ஆனால் உண்மை என்னன்னா, 60 ஓவர் உலகக்கோப்பை, 50 ஓவர் உலகக்கோப்பை, T20 உலகக்கோப்பை என இப்படி அதிகப்படியான ஃபார்மட்டில் உள்ள அனைத்து உலகக்கோப்பைகளையும் வென்ற ஒரே அணி நம்ம இந்திய அணிதாங்க. இனிவரும் காலத்தில் டெஸ்ட் போட்டிக்கான உலகக்கோப்பைகளையும் கைப்பற்றிவிட்டால் இந்திய அணிதான் கிரிக்கெட்டின் கடவுள் என்றே அழைக்கப்பட்டுவிடும். ஆக இதுபோல பல விசித்திரங்கள் கிரிக்கெட் விளையாட்டில் நடப்பதுண்டு. அதே போல நேற்று நடைபெற்ற இந்த வார்ம் அப் மேட்ச் ஒன்றில் நம்ம இந்திய அணி பேட்டிங் செய்து கொண்டிருந்த போது மூன்றாவது விக்கெட்டுக்கு களமிறங்கிய நம்ம சாய் சுதர்சனோ 13வது ஓவரின் மூன்றாவது பந்தை ஸ்ட்ரெயிட் திசையில் சிக்ஸருக்கு பறக்கவிட்டிருந்தார். அப்போது அந்த பந்து சிக்ஸர் லைனில் விழும்போது அந்த பந்து சேதமடைந்து அதில் 3 பாகங்கள் சிக்ஸர் லைனுக்குள்ளும் ஒரே ஒரு பாகம் மட்டும் பவுண்டரி லைனுக்கு முன்பாகவும் விழுந்துவிட்டது. அதாவது பேட்ஸ்மேன் sai sudharsan அடித்த அந்த ஷாட்டில் அந்த பந்து 4 துண்டுகளாக சிதறிவிட்டது. இதனால் அந்த ஒரு பந்துக்கு சிக்ஸர் கொடுக்க முடியுமா முடியாதா என்ற சர்ச்சையும் வெடித்தது.
ஏனென்றால் கிரிக்கெட் விதிமுறைகளின்படி ஒரு பந்து முழுமையாக பவுண்டரி லைனை தாண்டினால்தான் சிக்ஸரோ ஃபோரோ வழங்கப்படும். ஆனால் இந்த சம்பவத்தில் ஒரு பந்தில் 3 பாகங்கள் மட்டும்தான் பவுண்டரி லைனுக்குள் சென்றுள்ளது, ஒரு பாகம் செல்லவில்லை. ஆக இதுவரை இப்படி ஒரு சம்பவத்தை கிரிக்கெட் வரலாறே பார்த்தது கிடையாது என்பதுதான் உண்மை. ஆகவே சில நிமிடங்கள் யோசித்துவிட்டு ஒரு வழியாக அந்த பந்தை டெத் பால் என அறிவித்து விட்டனர் நடுவர்கள். ஆக மொத்தம் என்னதான் தனக்கு சிக்ஸர் கிடைக்கவில்லை என்றாலும் கூட ஐசிசியின் விதிமுறைகளையே ஒரு நிமிடம் ஆட்டம் காண வைத்து விட்டார் நம்ம sai sudharsan.